திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை. தலம் திரு பிரம்மபுரம். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். உற்றுமை சேர்வது மெய்யினையே, உணர்வதும் நின் அருள் மெய்யினையே. கற்றவர் காய்வது காமனையே, கனல் விழி காய்வது காமனையே. அற்றம் மறைப்பதும் உன் பணியே, அமரர்கள் செய்வதும் உன் பணியே. பெற்றும் உகந்தது கந்தனையே, பிரம்மபுரத்தை உகந்தனையே. சதிமிக வந்த சலந்தரணே, தடி சிரம் நீர்கொள் சலந்தரணே. அதிரொளி சேதிரி படையால் அமர்ந்தனர் உம்பர் தூதி படையால். மதித்தவள் வெற்பது கைச்சிலையே, மறுவிடம் ஏற்பது கைச்சிலையே. விதியினில் இட்டு அவிரும்பரணே, வேணுபுரத்தை விரும்பரணே. காதமர திகழ் தோடினனே, காணவனாய் கடிதோடினனே. பாதமதால் கூற்றுதைத்தனனே, பார்த்தன் உடல் அம்பு தைத்தனனே. தாதவிழ் கொன்றை தரித்தனனே, சார்ந்த வினையது அரித்தனனே. போதம் அமரும் உரை பொருளே, புகலி அமர்ந்த பரம்பொருளே. மைத்திகள் நஞ்சு உமிழ் மாசுணமே, மகிழ்ந்தரை சேர்வது மாசுண்ணமே. மெய்த்து உடல் பூசுவர் மேல் மதியே, வேதம் அது ஓதுவர் மேல் மதியே. பொய்தலையோடு ஊறும் அத்தமதே, பூரி சடை வைத்தது மத்தமதே. வித்தகராகிய எம் குருவே, விரும்பி அமர்ந்தனர் வெங்குருவே.
உடன் பயில்கின்றனன் மாதவனே உருபொறி காய்ந்து ஈசை மாதவனே. திடம்பட மாமரை கண்டனனே திரிகுணம் மேவிய கண்டனனே. படம் கொள்ளறவரை செய்தனனே பகடுரி கொண்டு அறை செய்தனனே. தொடர்ந்த துயர்குரு நஞ்சு இவனே தோணிபுரத்துறை நம் Sivan ஏ. திகழ் கையதும் புகை தங்கழலே தேவர் தொழுவதும் தங்கழலே. இகழ்பவர் தாமுரு மானிடமே இருந்தனுபோடெழில் மானிடமே. மிகவரும் நீர் கொளும் மஞ்சடையே மின்னிகர்கின்றதும் அம்சடையே. தக இருதம் கொள்வ சுந்தரரே தக்கதராய் உரை சுந்தரரே. ஊர்வரு கண்கள் இணைக்க அயலே உமையவள் கண்கள் இணை கயலே. ஏர்மருவும் கழல் நாகமதே எழ்கொள் பூதாசனன் ஆகமதே. நீர்வரு கொந்து அழகம் கையதே நெடுஞ்சடை மேவிய கங்கையதே. சேர்வரு யோகத்தை அம்பகனே சிரபூரம் மேயதி அம்பகனே. ஈண்டு தூயிலமர் அப்பினனே இருங்கண் இடந்தடி அப்பினனே. தீண்டல் அரும்பரி சக்கரமே திகழ்ந்தொளி சேர்வது சக்கரமே. வேண்டி வருந்த நகைத்தலையே மிகைத்தவரோடு நகைத்தலையே. பூண்டனர் சேரலும் மாபதியே புறவம் அமர்ந்த உமாபதியே. நின்மணி வாயது நீழலையே நேசம் அது ஆனவர் நீழலையே. உன்னி மானத்தெழு சங்கம் அதே ஒளி அதனோடு ஒரு சங்கமதே. கன்னியரை கவரும் களனே கடல் வீடம் உண்ட கருங்களனே. மன்னிவரை பதி சண்பு ஐயதே வாரி வயல் மலி சண்பை அதே. இலங்கை அரக்கர் தமக்கு ஈரையே இடந்து கையிலை எடுக்க இறையே. புலன்கள் கேட உடன் பாடினனே பொறிகள் கேட உடன் பாடினனே. இலங்கிய மேனி ராவணனே எய்து பெயரும் ராவணனே. கலந்தருள் பெற்றதும் அவசியே காழி அரணடி மாவசியே.
கன்னிகள் புண்டரிகத்தினனே கலந்துகிரி புண்டரிகத்தினனே மன்னிகளும் பரிசு ஏனமதே வானகம் ஏய்வகை சேனமதே. நன்னி அடிமுடி எய்தலரே நளிர்மலி சோலையில் எய்தலரே பன்னியல் கொச்சை பசுபதியே பசுமிக பூர்வர் பசுபதியே. பருமதில் மதுரை மன்னவை எதிரே பதிகம் அது எழுதி இலை அவை எதிரே வருணதி இடைமிசை வரு கரணி வசையோடும் அலர் கெட அருகு அரணி. கருதல் இல்லிசை முரல் தரும் அருளே கழுமலம் அமர் இறை தரும் அருளே மருவிய தமிழ் விரகண மொழியே வல்லவர் தம் இடத்திடம் ஒழியே. மருவிய தமிழ் வீரகண மொழியே வல்லவர் தம்மிடத்திடம் ஒழியே. திருச்சிற்றம்பலம்.